இருட்டாயிடுச்சு. செல்லங்க அழகாக வந்து தூங்கிட்டுருக்காங்க. செல்லக்குட்டி தூங்குறீங்களா? தூங்குங்கடா தூங்குங்கடா என் செல்லமே. அழகே, என்ன அழகு, தூங்குங்கடா, ஜாலியாக தூங்குங்க. நாங்கள் இப்போ கிரிக்கெட் பார்த்துட்ருக்கோம். ரூம்குள்ளே போனது ரூம்குள்ளே வந்து படுத்துக்குவீங்களா? ஓகேவா? சரியாடா தங்கம்? சரியா சரியா சரியாடா செல்லம்? அழகுடா. சரிடா, தூங்குங்கடா தூங்குங்கடா. எவ்வளோ ஜாலியாக தூங்குறீங்க. அழகு என் தங்கமே, அழகாக பார்க்குறடா. ரெண்டு பேரும் கையை கோத்துட்டு தூங்குறீங்க, ஒருத்தர் ஒருத்தரை கட்டி பிடிச்சிட்டு தூங்குறீங்க. அப்படியா? அப்படியாடா செல்லம் என் தங்கமே. சரி தூங்கு, தூங்குடா.